நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் வெளியான ஒரு முக்கிய செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொங்கல் விழாவினை பற்றி ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வெளியாகியுள்ளது. அந்த செய்தி தான் என்ன செய்தின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு நல்லா புரியும். சரிங்களா? பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் குறைந்த நாட்களே உள்ளன. தமிழர்களின் பாரம்பரியமான இந்த பொங்கல் விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதற்காக மக்கள் பெரிதும் தயார் நிலையில் உள்ளனர். பொங்கல் பரிசு வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கான பணிகள் டோக்கன் வழங்கும் பணிகளும் நடைபெற்று கொண்டு வருகிறது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு நாளை முதல் அனைத்து ரேஷன் கார்டுகளிலும் விநியோகம் செய்யப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதன்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சைதாப்பேட்டையில், சென்னையில் உள்ள சைதாப்பேட்டையில் தொடங்கி வைக்கிறார் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் அனைத்து குடும்பத்தினருக்குமே பொங்கல் பரிசானது வழங்கப்படுகிறது. பொங்கல் பரிசாக இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் மக்களுக்கும் அனைத்து குடும்பத்தினருக்கும் தமிழர்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு, 1 கிலோ சர்க்கரை வழங்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருந்தது தமிழ்நாடு அரசு. இதற்காக தமிழக அரசு சுமார் 250 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2,20,94,585 ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். அனைத்து மண்டல இணைப்பதிவாளர் தலைமையில் ரேஷன் கடை மூலம் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. இதற்கான டோக்கன்கள் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு நாளை முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது. அந்த வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் உள்ள சைதாப்பேட்டையில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு நாளை முதல் விநியோகம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். நாளை காலை முதல் 9 மணிக்கு தொடங்கி வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கார்கள். அனைத்து மாவட்ட அனைத்து மாவட்ட அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குகிறார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது பொங்கல் பரிசு அனைத்து ரேஷன் கடைகளிலும் தயார் நிலையில் உள்ளது. இது குறித்து கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறியதாவது: பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்படவுள்ள அரிசி, பருப்பு, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் ரேஷன் கடைகளில் தயார் நிலையில்.